கந்த சஷ்டியை பொறுத்த வரைக்கும் இந்த விரதத்தை எப்படி இருக்கிறது, எவ்வளவு நாள் இருக்கிறது?
ஐப்பசி மாதம் சுக்லபட்சம் பிரதம திதியில் ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய 6 நாட்களும் கந்த சஷ்டி காலமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த கந்த சஷ்டி காலம் என்று சொல்லக்கூடிய 6 நாட்களுமே நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக புத்தர பேர் அல்லது வேறு வகையான எதிர்ப்பு அல்லது வேறு வகையான சங்கடம் அல்லது சொத்து பிரச்சனை அல்லது சோத்து பிரச்சனை அல்லது வேறு வகையான வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு தடங்களாவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் அர்ச்சனைகள் இல்லாமல் விலகுவதற்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, அதற்கு மேல் இதே உலகத்தில் நீங்கள் கர்ஜனையாக வலம் வருவதற்கு இந்த 6 நாள் கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது அரும்பெரும் பாக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறது நிச்சயமான விஷயமா வந்துட்டு இருக்குது.